பிரான்சில் பாதசாரிகள் மற்றும் சைக்கிள் ஓட்டுநர்களின் பாதுகாப்பை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக ருவென் மாவட்டத்தில் முறையற்ற வகையில் நிறுத்தப்பட்டிருக்கும் கார்கள் மற்றும் பிற குற்றங்களை செய்பவர்களுக்கு வீடியோ கண்காணிப்பு மற்றும் அபராதம் விதிக்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனவரி 1ஆம் தேதி முதல் இந்த நடைமுறை அமுலுக்கு வரவுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஒரு வருட சோதனை காலத்திற்கு நிறுத்துமிட விதிகளை மீறும் ஓட்டுநர்களையும் அமைதி மற்றும் ஒழுங்கை மீறுபவர்களையும் குறியிட்டு அபராதம் விதிக்க நகரம் வீடியோ கேமராக்களை பயன்படுத்தும் என ருவென் துணை மேயர் தெரிவித்துள்ளார். நகரம் ஏற்கனவே நிறுவியிருக்கும் 106 வீடியோ கேமராக்களை பயன்படுத்தும். மேலும் 2024ஆம் ஆண்டின் இறுதிக்குள் இன்னும் 124 வீடியோ கேமராக்களை தயார் செய்ய இலக்கு வைத்துள்ளது. இந்த வலையமைப்பு நகரின் தற்போதைய 150 உள்ளூர் பொது ஒழுங்கு மற்றும் போலீஸ் அதிகாரிகளை ஆதரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. எனினும் ஆரம்பத்தில் மிகவும் மென்மையான அணுகுமுறையை எடுக்கவும் குற்றங்களை குறைப்பதற்கு முன்விதிகளை பற்றிய விழிப்புணர்வை அதிகரிக்கும் முயற்சியில் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளனர். இது ஒரு தடுப்பாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். வாகனங்களை நிறுத்தினால் அபராதம் விதிக்கப்படும் என்பதை வாகன ஓட்டிகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நடைபாதைகள் மற்றும் சைக்கிள் பாதைகளில் குற்றங்கள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. மேலும் அவை தொடர்ந்து நிகழ்கின்றன. இதுகுறித்து உள்ளூர்வாசிகள் பலர் முறைப்பாடுகளை செய்துள்ளனர். பாரிஸில் ஏற்கனவே இந்த அமைப்பு உள்ளது. குறிப்பாக சைக்கிள் பாதைகளுக்கு அதன் பயன்படுத்தும் இந்த நடைமுறை விரைவில் நாடு முழுவதும் அமுலாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.